அனைவருக்கும் இப்போ பார்த்துருக்க உப்பு வந்து ந நவமூலிகை உப்பு உப்பு கட்டு தான். நம்ம மூலிகை மூலிகை தனியாக இருக்கும். நம்ம கல் உப்பை வந்து சாதாரண க கல் உப்பு தான். அதை வாங்கி அதை சுத்தி பண்ணி எடுக்கும்போது உண்மையான வங்க சத்து தான். அதாவது கல்லுப்பு முழுவதும் வங்க சத்து தான் இருக்குது. இந்த வங்க சத்தை வந்து என்ன பண்ணோன்னா உப்பை சுத்தி பண்ணும்போது அது வங்க சத்தாக மாறி நிற்கும். அதனால் அதனால தான் இதுக்கு பேர் நவமூலிகை உப்பு வங்கக்கட்டுன்னு பேர். இது சாதாரணமாக உணவில் வந்து பயன்படுத்த முடியும். டெய்லி நீ என்ன உணவு சமைச்சாலும் சரி, அந்த உணவில் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் தீர்க்க முடியாத எத்தனை வகையான கொடி கொடிய நோய்களாக இருந்தாலும் சரி, நீ என்ன மருந்து வேணால் சாப்பிடுங்க, எந்த மருத்துவத்தில் உள்ள மருந்து வேணால் சாப்பிட்டுக்குங்க. ஆனால் இதை வந்து மூலிகை, அதாவது இந்த உப்பை வந்து நீ டெய்லி உணவில் பயன்படுத்தி கொண்டு வந்தால் தீராத அத்தனை நோயும் தீரும். இது வந்து முன்னாடி காலத்துலேருந்து பயன்படுத்திட்டு வந்தது தான். இப்போ நான் வந்து வெளியே வந்து வெளியில் கொடுப்போம் அப்படின்றக்காக வெளியில் வீடியோவாக போட்டிருக்கேன். தேவைப்படுறப்ப கான்டாக்ட் பண்ணி வாங்கி கீழே ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். நம்மளோட உடம்புல உள்ள நவதுவாரங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, நவதுவாரங்களுக்கு நவ மூலிகைன்னு தனியாக இருக்கும். நவதுவாரம் வழியாக வ வ- வரக்கூடிய அத்தனை நோயையும் தீர்க்கக்கூடிய மூலிகை நவமூலிகை என்று பெயர். அந்த நவமூலிகையிலேருந்து செய்யப்படுறது அந்த மூலிகை உப்பு. திரு வே- தேவைப்பட்டவங்க விருப்பப்படுறவங்க அதை வாங்கிக்கிங்க. இந்த உப்பு வந்து உண்மையான க மூலிகை உப்புங்கிறது ம மருந்தாக மாறிவிட்டால் அது வந்து மஞ்சளுக்கு செவக்கும். அந்த மஞ்சளுக்கு செவந்தால் அந்த உப்பை வந்து மருந்தாக தான் அளவாக தான் பயன்படுத்த முடியும். இந்த உப்பை வந்து இப்போ நான் மஞ்சளுக்கு போட்டிருக்கேன், இது செவக்கலை. அப்படிங்கிறப்போ என்ன காரணம்னா இது உணவுக்கு ப உணவாக பயன்படுத்தக்கூடிய தகுதியான உப்பு. அதுதான் இந்த மஞ்சளுக்கு செவக்காத உப்பு. நன்றி, வணக்கம்.